Day, so World Stroke Day அன்றைக்கு சென்னையில் முதன்முறையாக நம்முடைய ஏற்கனவே மிக சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய சிம்ஸ் மருத்துவமனையினுடைய ஒரு புதிய அங்கமாக பாண்ட்ஸ் என்ற new initiative, Bonds Centre of Excellence இருக்கக்கூடிய அளவுக்கு.
என்ன?
ஸ்ட்ரோக், ஒரு காலத்தில் வந்து ஸ்ட்ரோக் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பக்கவாதத்தோடு இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க நிலையை மாறி, அதிலிருந்து நம்ம எந்த நோயாளியையும் மீண்டு அவர்களை வந்து பேக் டு the normal கொண்டு வரலாம் என்றதற்காக ஒரு புதிய ஒரு பாண்ட்ஸ் கிளினிக்கை இன்றைக்கு நிறுவனர் பச்சைமுத்து அவர்களும் அதே போல் டாக்டர் மீனாட்சி சுந்தரம் அவர்களும் இங்கே உருவாக்கியிருக்கிறாங்க.
அது வேணாம், அது வேணாம், அது வேணாம். கொஞ்சம் கை இது பண்ணிருக்கியா கேமரா?
அதாவது இந்த மாதிரியான ஒரு நியூரோ டிசார்டர் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு புதிய நம்பிக்கையை ஊட்டுவதாக இது அமையும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
மேலே மறைக்குதுன்றீங்க.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு எடுத்துக்கொண்டதுனால இப்போ ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கு. இப்போ சென்னையே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 3000 4000 நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு வந்து லெஸ் தேன் 1000 அப்படிங்கிறது. ஸோ இந்த நேரத்தில் ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய நமக்கு வடகிழக்கு பருவமழை, இன்னொரு பக்கம் தீபாவளி போன்ற ஃபெஸ்டிவல். ஸோ ரெண்டாவது அண்டை மாநிலங்களில் நமக்கு 2 மடங்கு 3 மடங்கு கேஸ் இருக்குது. யூரோப்பியன் கண்ட்ரியில் ஒரு நாளைக்கு 5 லட்சம் கேஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த காலகட்டம் நமக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட் போகக்கூடிய டிக்ளைன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொது பீப்புள் பார்ட்டிசிபேஷன், பப்ளிக் கோஆப்ரேஷன் அவசியமாக பொதுமக்கள் மாஸ்க் அணிவது, சோசியல் டிஸ்டன்ஸ் போன்ற வழிமுறைகளை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்கின்ற பொழுது நம்ம இன்னும் இதே நிலையில் கட்டுக்குள்ள இன்னும் இதை விட கீழ், அதாவது அந்த டிக்ளைன் ட்ரெண்டில் நம்ம வேகமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. Thank you.